அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மார்கழி மாதத்தின் 5ஆம் நாள் இன்று. என்னுடன் சேர்ந்து இந்த அருமையான சிவமந்திரத்தை சொல்லுங்கள். அல்லது இந்த ஆடியோவை கண்களை மூடி கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ஒரு முறை இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கி சிவனது திருப்பாதத்தை நீங்கள் அடைவீர்கள். சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன், குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே.
சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே.
சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. சிவனே சிவனே என நெஞ்சுருகி பாடுகின்றேன். குற்றங்களை பொறுத்து என்னை ஆட்கொள்வாய் எம் சிவமே. ஓ. உங்கள் அத்துணை பேரின் கஷ்டங்களும் இன்று முதல் தீரப்போகின்றது. சிவனருள் முழுமையாக உங்களுக்கு கிடைத்துவிட்டது. ஆசீர்வாதங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.